ஆறு வாரம் டைம் கொடுத்திருக்கார் நீதிபதி. போலீஸ் டிபார்ட்மெண்ட் கண்டுபிடிச்சதா? இன்னும் கண்டுபிடிக்கல. ஏன்னா அவங்க நீதியை மதிக்கல, சட்டத்தை மதிக்கல, மக்களை மதிக்கல. இது மாதிரி எங்க ஆட்சியில நடக்க இருக்குமா? நடந்திருக்கா? மகனை காணான்னு தாய் தேடுறா, மகளை காணாம்னு தகப்பன் தேடுறான், புருஷனை காணாம்னு மனைவி தேடுறான். இப்படி எங்க ஆட்சியில யாராவது தேடி இருக்காங்களா? இதோ இந்த பொண்ணு கோர்ட்ல ஏறி தாலியை காமிச்சு தான் விதவையா இல்ல சுமங்கலியான்னு சந்தேகத்தோட கேட்டிருக்கா. எங்க ஆட்சியில பெண்களுக்கு இப்படி சந்தேகம் வந்ததுண்டா? இவ தைரியமான பொண்ணு. எத்தனையோ கோழை பெண்கள் வீட்டு வாசப்படியை தாண்ட முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி எங்க ஆட்சியில ஏதாவது பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்களா?
ஒரே ஒரு நிமிஷம், இது நடந்ததே நம்ம ஆட்சியில தான்.
தெரியும்டா, ஒரே பொய்ய நாலு தடவை திருப்பி திருப்பி சொன்னா உண்மைன்னு மக்கள் நம்பிடுவாங்க.
சொல்லுங்க.
அதுதான் இப்ப லேட்டஸ்ட் அரசியல். எங்களுக்கு பெண்கள் கழுத்தில் இருப்பது தாலியாக தெரிகிறது, சிலருக்கு அது கேலியாக தெரிகிறது, போலீசுக்கு அது ஜாலியாக தெரிகிறது. நாங்கள் விடமாட்டோம், தாய்க்குலத்தை தவிக்க விடமாட்டோம். இந்த மேடையை சரித்து என்னை கொல்ல நினைத்தாலும் உயிர் உள்ளவரை போராடுவேன் என்று கூறி விடைபெறும்.
அரசியல்வாதிங்க தான். அவங்க மட்டும் குறுக்கள் இல்லைன்னா.
நோ நோ, திருப்பி திருப்பி அதையே சொல்லாதீங்க. இப்போ கவர்னர் ஆட்சி, ஐ மீன் அதிகாரிகளோட ஆட்சி. இப்போ அரசியல்வாதிங்க பல்லு புடிங்கிற பாம்பு மாதிரி.